தமிழ் தேசிய ஆதரவாளர் முகில் அவர்களுக்கு வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக வந்து நாலரை ஆண்டுகளா தமிழகத்திலோட தெற்குல இருக்கக்கூடிய நாடார் அவர்களுக்கு செஞ்ச பங்கு என்ன சார்?
தேர்தல் இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் தொடுத்திருப்பது வியப்பாக இருக்கிறது. பொதுவாக நாடார்கள் சமூகத்தில் வந்து பல்வேறு பிரிவுகள், சாணார் என்கிற ஒரு பிரிவும் இருக்கிறது, தட்சிண நாடார்கள் என்கிற பிரிவும் இருக்கிறது. அனைவரும் உழைக்கக்கூடிய வர்க்கமாக ஒரு காலத்தில் திரைசீலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுகளில் நடைபெற்ற காலகட்டத்தை நாம் எண்ணி பார்க்கிறோம். ஆதிக்க சாதிகளின் மார்பு வரிகளை நாம் மனதில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். ஓங்கி உயர வானை தொடுகிற பனை மரங்களும் தென்னை மரங்களும் வாழ்க்கை தந்த காலகட்டத்தில் கூனி குறுகிய உடம்புகளோடு தன் குடும்பத்தை காப்பாற்ற நினைத்த ஒரு பெரிய சமூக கட்டமைப்பு, சாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று கருதக்கூடிய மகத்தான தலைவர்கள் தோன்றிய சமூகம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும் பரவி இருந்தாலும் கூட தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி என்று சொல்லப்படுகிற பகுதிகளில் ஓலோச்சுகிற ஒரு சமூகமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு லட்சம் மக்களை கொண்ட ஒரு மாபெரும் சமூக கட்டமைப்பு. தனக்கென்று தனி கலாச்சாரம் பண்பாடுகளை உருவாக்காமல் தமிழர்களோடு பின்னி பிணைந்த கலாச்சாரத்தை முன்னெடுத்த சமூகம். இந்த சமூகத்திற்கு இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திருட்டு மாடல் அரசு டூ பாயிண்ட் ஜீரோ வேற, இதில் வெக்கமாக இருக்கும். மானங்கெட்டவர்கள் ஆளுகிற ஆட்சி முறைகளில் எவ்வளவு தூரம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பறைசாற்ற முடியும். கர்ம வீரர் காமராசரை நாம் தமிழராக பார்க்கிறோம். ஆனால் நாடாராக ஆக்கிய பெருமை இந்த திருட்டு மாடல் என்று சொல்லக்கூடிய திருட்டு கும்பல் திமுகவிடம் எடுபட்டு போனது. அவர்கள்தான் காமராசரை நாடார் என்கிற சமூக கட்டமைப்புக்குள் கொண்டு போய் திணித்தார்கள். இன்றைக்கு நாடார் சமூகத்தில் பல்வேறு நிலைகளில் பொருளாதார ரீதியாக உயர்ந்திருந்தாலும் அதற்கு காமராசர் காரணம் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட தன்னுழைப்பால் இந்த தமிழகத்தை தலைநிமிர செய்த சமூக கட்டமைப்பு நாடார்கள் சமூக கட்டமைப்பு. நான் இப்பொழுதும் சாதிகளை பற்றி பேசுவது இல்லை. ஆனால் பேச வேண்டிய இடத்திற்கு இன்றைக்கு திருட்டு மாடல் கும்பல் என்னை தள்ளி இருக்கிறது. ஆகையால் தான் பேச வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. சமமான சமூகத்தை தமிழகத்தில் படைத்திட வேண்டும் என்பதற்காக ஐயா வைகுண்டர் எவ்வளவு தூரம் இந்த தமிழகத்தை சாதி ஒழிப்பிலிருந்து விடுதலை பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்த மாபெரும் இந்த மண்ணின் புதல்வர். எங்காவது இந்த திருட்டு மாடல் அரசி கவனத்திற்கு சொல்ல விரும்புகிறேன், வைகுண்டருடைய சிலையை திறந்த வரலாறுகள் உண்டா? வைகுண்டருக்கு நினைவு மண்டபங்கள் எழுப்பிய வரலாறுகள் உண்டா? வைகுண்டரை போற்றி புகழ் புகழ்ந்தது உண்டா? அம்பேத்கரும் பெரியாரும் உருவாவதற்கு முன்னால் வை வைகுண்டர் உருவானார். அயோத்திதாச பண்டிதர் காலத்திலேயே வைகுண்டர் செய்த பங்களிப்புகள் ஏராளமானவை. வைகுண்டரும் அயோத்திதாச பண்டிதரும் இந்த மண்ணை எவ்வாறெல்லாம் சீர்படுத்த நினைத்தார்கள் என்பது வரலாறு வரைந்திருக்கிற தருணம். ஆக வைகுண்டரை இருட்டடிப்பு செய்த திருட்டு மாடல் கும்பல் இந்த திமுக கும்பல். ஈழத்திற்காக தன்னை தியாகம் செய்து கொண்ட முத்துக்குமரன், திருச்செந்தூர் கடல் பரப்பிலே அவனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்பதை தடுத்த திரு திருட்டு மாடல் கும்பல். ஏன்? அவர் நாடார் வகுப்பை சேர்ந்தவர் என்பதற்காக. கர்ம வீரர் காமராஜரை பற்றி நாம் கல்வி கண் திறந்தார் என்றெல்லாம் போற்றி புகழ்ந்து பேசுகிறோம். அவர் கொண்டு வந்த திட்டங்கள் எண்ணற்றவை, ஏராளமானவை. தமிழ்நாட்டிற்கு நதிகளின் அணைகளை கட்டிய நாடறிந்த தலைவர், மூன்று முதல் மூன்று பிரதமர்களை உருவாக்கிய பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவர், பெல் நிறுவனங்களை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்து ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதியளித்து தந்தவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆனால் காமராஜர் மண்டபங்களையே இவர்கள் கலைஞர் மண்டபம் என்று மாற்ற துடித்த மமதை போதையர்கள் இந்த திருட்டு மாடல் கும்பல். எவரெல்லாம் அந்த நாடார் சமூகம் ஒழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்ணார இந்த திருட்டு மாடல் அரசில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்த பங்களிப்பு என்ன? நாம் மேற்கோள் காட்டிய மாவட்டங்கள். அது மட்டுமல்ல, காமராசரை இழிவாக பேசிய திருச்சி சிவா எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை. இதுவரை இந்த நாட்டின் முதலமைச்சர் தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரை ஒரு வார்த்தை கூட சொல்லி கண்டித்ததில்லை. காமராசர் ஏசி அறையில் இருந்துதான் தங்குவார், இல்லை என்றால் அவருக்கு தோல் நோய் வந்துவிடும் என்றெல்லாம் பொய்ச்செய்திகளை பரப்பினார்கள். காமராசர் இருந்த காலத்தில் குளு குளிரூட்டிகள் இல்லை என்பதை அந்த முட்டாள்களுக்கு சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் வந்திருக்கிறோம். மின் விசிறிகளே ஒரு மணி நேரத்திற்கு அரை கிலோமீட்டர் தூரம் ஓடுவதே இயல்பானது. ஆனால் குளிரூட்டியில் காமராசர் படுத்து உறங்கினார் என்றெல்லாம் பம்மாத்து பொய்களை இந்த தமிழகத்தில் கட்டவிழ்த்து விட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய அமைச்சர் அங்க பரிவார கூடங்கள் எண்ணற்ற பொய்களை காமராசர் மீது திணித்தார்கள். பெருந்தகை பேரறிஞர் அண்ணா மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்று மனம் பரப்பிய காலத்தில் காமராசரை தோற்கடிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு பெருந்தகை பேரறிஞர் அண்ணா எடுத்த நிலைப்பாடு அரசியல் நிலைப்பாடு. போட்டிகள் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கும். சீனிவாசனார் என்கிறவர் பெருந்தலைவர் காமராசரை படுதோல்வி அடைய செய்தார் என்பது வரலாறு. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய எதிர்ப்பு போரில் தன்னை ஒரு பெரிய பங்களிப்பாக ஆற்றியதன் விளைவு கர்ம வீரரையை கடைசி காலகட்டத்தில் வீட்டுக்கு அனுப்பிய மக்கள். அந்த மாபெரும் தலைவனை இன்றைக்கும் போற்றி புகழ்கிறோம் என்றால் அவர் ஒரு தமிழராக இருந்து கொண்டு இந்தியாவை ஆட்டி படைத்த பெருமகனார். அந்த பெருமகனுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை இந்த மண்ணில் கலைஞர் கருணாநிதிக்கு எழுப்புகிற சிலைகளை எண்ணித்து பாருங்கள். கர்ம வீரர் காமராசருக்கு எத்தனை சிலைகள் எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். சுபாஷ் பண்ணையார் இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வெங்கடேச பண்ணையார் இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இன்றைக்கும் தென் மாவட்டங்களின் கடவுளாக போற்றப்படுகிற வெங்கடேச பண்ணையாரை இதுவரை இந்த திருட்டு மாடல் கும்பல் ஏதாவது தூக்கி கொண்டாடிய வரலாறுகள் உண்டா? அந்த சமூகத்திற்காக வாழ்ந்த ஒரு தலைவனை. அது மட்டுமல்ல, எழுபத்தி எட்டு லட்சம் மக்கள் தொகையை கொண்ட நாடார் சமூகத்திற்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் இருக்கிறது. இந்த முப்பத்தி ஆறு தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை விழுக்காடு சதவீதத்தினரை நாடார் சமூகத்தின் வேட்பாளராக இந்த திருட்டு மாடல் கும்பல் நிறுத்தியிருக்கிறது என்பதையும் நான் கேள்வியாக எழுப்ப விரும்புகிறேன். இதுவரை தென் மாவட்டங்களை பரிணமித்திருக்கிற நாடார் சமூகத்தை இழிவாக பேசுவதும் இழிவாக பழிப்பதுமே இந்த ஆட்சியின் கொள்கையாக இருக்கிறது. வைகுண்டர் வழியாக வந்த சாமித்தோப்பு பால பிரஜாபதி அடிகளாரை என்றைக்காவது இவர்கள் அழைத்து வந்து காமராசர் விருது கொடுத்து கௌரவித்த வரலாறுகள் உண்டா? ஏனென்றால் பால பிரஜாபதி அடிகளார் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக இன்றளவும் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிற வரலாறை நாம் பார்க்க முடிகிறது.
அந்த பால பிரஜாபதி அடிகளாருக்கு முன்பு வாழ்ந்த வைகுண்டர் அவர்கள் பதினெட்டு சாதிகளை ஒருங்கிணைத்து அனைத்து சமூகமும் சமூக நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்று பெரியாருக்கு ஆசானாக இருந்த வைகுண்டரை இந்த திருட்டு மாடல் கும்பல் எங்கேயாவது பேசிய வரலாறுகள் உண்டா? எங்கேயாவது அவரை போற்றி புகழ்ந்த வரலாறுகள் உண்டா? பொதுவாகவே இந்தியாவில் நம்பூதிரிப்பாதிர்கள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பன உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள் அதற்கு கீழே இருக்கிற பார்ப்பனர் சமூகத்தின் மீது பரிவு காட்ட மாட்டார்கள். பெண் எடுத்து கொடுப்பது வழக்கமில்லை. நம்பூதிரிகள் நம்பூதிரிகளில் மட்டுமே பெண் எடுப்பார்கள். ஆனால் அனைவரும் உச்சி குடுமி போட்டுக் கொள்வார்கள். அப்படி கட்டமைப்பில் கூட அந்த மக்களை பாதுகாப்பதற்கு நாராயணகுரு என்கிற ஒரு பார்ப்பனியர் வந்தார். நாராயணகுருவை போற்றுவதற்கு இந்த மண்ணிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் வைகுண்டரை போற்றுவதற்கு எவரும் இல்லை. தினதந்தியினுடைய மரியாதைக்குரிய நிறுவனர் சிவந்தி ஆதித்தனாருடைய சிலையை எழும்பூரிலே எழுப்பினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த சிவந்தி ஆதித்தனாருக்கு வேறு எங்காவது இந்த திருட்டு மாடல் கும்பல் சிலை வைத்து வணங்கிய வரலாறுகள் உண்டா? நான் சொல்லுகிறேன், எழும்பூர் தொடர்வண்டி நிலையத்திற்கு பக்கத்திலே ஒரு சிலை இருக்கிறதே, ஏன் அவருடைய அலுவலகம் எழும்பூர் தொடர்வண்டி நிலையத்திற்கு எதிரிலே தான் இருக்கிறது? இந்த தமிழ் சமூகத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை கருதி எழும்பூர் நீதிமன்றத்திற்கு சிவந்தி ஆதித்தனார் ரயில்வே நிலையம் என்று மாற்ற இவர்களால் முடியுமா என்ற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஏனென்றால் இவர்கள் சமூக நீதி பேசுகிற கட்சி அல்ல, ஒட்டுமொத்த சாதிகளின் கட்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக நீங்கள் கேட்ட கேள்வி, தமிழ்நாட்டின் தென்பகுதியில் அதிகமாக அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாடார் சமூகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எச்சில் இலைகளை போட்டதைப் போலதான் சில அமைச்சர்களை போட்டிருக்கிறதை ஒழிய அதுவும் ஓட்டுகளுக்காக அந்த சமூகத்திற்காக இந்த திருட்டு மாடல் கும்பல் எதையும் சாதித்து விடவில்லை என்பதை ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்ல முடியும்.